நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். அன்பின் தந்தை இறைவா, உலகமே அடக்க முடியா உம்மை ஒரு சிறு அப்பத்தினில் அடக்கினீர் எங்களுக்காக. நீர் காணும் இந்த நேரத்தில் நீர் எங்களுக்கு இந்த ஆண்டினை முழுவதும் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். கடந்த ஆண்டில் நாங்கள் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியறிதலாக இங்கே கூடியுள்ளோம். அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இனிவரும் காலங்களிலும் நீர் செய்ய இருக்கின்ற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியாக இங்கே கூடியுள்ளோம். இங்கே இருக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு எதிராக பல பாவங்கள் செய்தோம் கடந்த ஆண்டு. அவற்றையெல்லாம் நீர் மன்னித்தீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி இயேசுவே. அனைவரும் நம் ஆண்டவரை உற்று நோக்கி நம்மிடம் இருக்கும் அனைத்து பாவங்களையும் இறைவனிடம் ஒப்படைத்து அவரிடம் மன்னிப்பை வேண்டுவோம்.
நம் இறைவன் அனைத்தையும் காக்கும் இறைவன், பாதுகாக்கும் இறைவன், மன்னிக்கும் இறைவன். எனவே நம் பாவங்களை இறைவன் மன்னிக்கின்றார் என்ற நோக்கத்தோடு நம் சிந்தனையினால் செய்த பாவங்கள் அனைத்தையும் நாம் இறைவனிடம் ஒப்புக்கொடுப்போம். இறைவன் நமக்கு சிந்தனையை தந்துள்ளார். நம் நற்செயல்கள் செய்வதற்காகவே அச்சிந்தனைகளை தந்தார். ஆனால் நாம் அச்சிந்தனைகளை கொண்டு பல தீய செயல்களை செய்துள்ளோம். மற்றவர்களை தீச்செயலில் வழிநடத்த நாம் நம் சிந்தனையை பயன்படுத்தி இருக்கிறோம். அதற்காக இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். நம் கண்களால் செய்த அனைத்து பாவங்களுக்கும் நாம் மன்னிப்பை வேண்டுவோம். உடல்தான் கண்ணுக்கு விளக்கு, கண்தான் உடலுக்கு விளக்கு. அந்த கண்களினால் நாம் பார்க்கக்கூடாத செயல்களை பார்த்ததற்காகவும், நம் கண்களினால் நாம் காணக்கூடாத செயல்களை கண்டதற்காகவும், தீய நோட்டத்தினால் நாம் நினைத்த அனைத்து காரியங்களுக்காகவும் இறைவனிடம் மன்னிப்பு வேண்டுவோம். நமது நாவினாலும் உதட்டினாலும் சொன்ன அனைத்து சொற்களும் சொற்களுக்காகவும் இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். நமக்கு நாவினை கொடுத்த இறைவன் அதை நல்ல வழியில் அவருடைய நற்செயல்கள், அவருடைய சொற்கள், அவர் செய்த அனைத்து புதுமைகள் மற்றும் அவரை பற்றி நாம் மற்றவர்களுக்கு பறைசாற்றவே நமக்கு நமது நாவினை கொடுத்தார். ஆனால் நாம் மற்றவரை திட்டுவதற்கும் பல செயல்கள் புரிவதற்குமே அந்நாவினை பயன்படுத்துகின்றோம். அதற்காக இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம்.
நம் கைகளினால் செய்த தவறுகளுக்காக இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். இறைவன் நமக்கு கொடுத்த கரங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கே. ஆனால் அக்கரங்களினால் நாம் கையுண்டு பெற்றுள்ளோம். அக்கரத்தினால் மற்றவர்களுக்கு தீயவை செய்துள்ளோம். அக்கரத்தினால் மற்றவர்களை தண்டித்திருக்கிறோம். ஆகவே அக்காரணத்திற்காக இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். நம் உள்ளத்தால் செய்த அனைத்து காயங்களுக்காகவும், அனைத்து காரியங்களுக்காகவும், அனைத்து செயல்களுக்காகவும் நாம் இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, நம் உள்ளம்தான் அதற்கு முதற் காரணமாக அமைகின்றது. இறைவன் நமக்கு கொடுத்த உள்ளத்தை நாம் எவ்வாறு வைத்திருக்கிறோம்? விவிலியத்தை படித்து, ஜெபமாலை ஜெபித்து நமது உள்ளத்தை தூய்மையாக வைத்துள்ளோமா? அல்லது தீய நாட்டங்களினாலும் பல படங்களை பார்ப்பதினாலும் நமது உள்ளத்தை நாம் அழுக்காக வைத்திருக்கின்றோமா என்று பார்த்து இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். இறைவன் நமக்கு கால்கள் கொடுத்தது நல்ல செயல்களை செய்யவே, நல்லவற்றை நாம் நடக்கவே, அவருடைய பாதையில் நாம் செல்லவே, மற்றவர்களை அவருடைய பாதையில் வழிநடத்தவே. ஆனால் அக்கால்களினால் நாம் நடக்கக்கூடாத இடங்களில் நடந்து, நாம் செல்லக்கூடாத இடங்களுக்கு சென்று அவருக்கு எதிராக பாவங்கள் செய்தோம். அதற்காக இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். நமது தனிப்பட்ட பாவங்களுக்காகவும் சற்று இறைவனை உற்று நோக்கி அவரிடம் மன்னிப்பு வேண்டுவோம். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி நாம் பல காரியங்கள் செய்துள்ளோம். அதற்காக இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம்.
நாம் வேலை செய்யும் இடங்களில் நாம் வேலை பார்க்காமல் நாம் பல செயல்களை செய்துள்ளோம். அதற்காக இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். அனைவரும் ஒன்றாக இணைந்து எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரி உங்களிடமும் நான் பாவியினை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரி உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்கு இறைவன் நம்மை மன்னிக்கின்றார் என்ற நோக்கத்தோடு பின்வரும் நன்றி நன்றி பாடல்களுக்கு நாம் இப்பொழுது கடந்து செல்வோம்.
என் என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே. என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே. இந்நாள் வரை எம்மை பாதுகாத்தீர். அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே.
நன்றியால் ஸ்துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் ஸ்துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர், வல்லவர், நல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர்.
அன்பு தந்தையே இறைவா, இந்த வருடம் முழுவதும் நீர் என்னுடன் இருந்தமைக்கு நன்றி இயேசுவே.
நன்றியால் ஸ்துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு.
வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்ற வாக்குறுதிக்கு
நன்றியால் ஸ்துதி பாடு. நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று கூறிய இயேசுவே உமக்கு நன்றி.
நன்றியால் ஸ்துதி பாடு. நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார், நான் அவற்றிற்கு நிலைவாழ்வை அளிக்கிறேன் என்று கூறிய இயேசுவே உமக்கு நன்றி.
நன்றியால் ஸ்துதி பாடு. நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நான் உலகு உலக உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அதை மீட்கவே வந்தேன் என்ற இயேசுவே உமக்கு நன்றி.
நன்றியால் ஸ்துதி பாடு. நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று கூறிய இயேசுவே உமக்கு நன்றி.
நன்றியால் ஸ்துதி பாடு. நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
தூய தந்தையே, நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும் என்று வேண்டிய இறைவா உமக்கு நன்றி இயேசுவே.
நன்றியால் ஸ்துதி பாடு. நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
அகிலமே அடங்கா உம்மை சிறு அப்பத்தினுள் அடக்கினீர் எனக்காக, அதற்காக நன்றி இயேசுவே.
நன்றியால் ஸ்துதி பாடு. நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
என் பாவங்களை பொறுத்து இந்த ஆண்டு முழுவதும் எங்களை வழிநடத்தி வந்தீர், அதற்காக நன்றி இயேசுவே.
நன்றியால் ஸ்துதி பாடு. நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
இந்நாள் வரை எம்மை பாதுகாத்தது போல இனி வருகின்ற நாட்களிலும் எம்மை நீர் காப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே.
நன்றியால் ஸ்துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் ஸ்துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
இதோ நற்கருணை ஆண்டவர் முன்பாக நாம் இந்த நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறோம். இதோ இந்த ஆண்டு முழுவதும் இறைவன் நம்மோடு இருந்து செயலாற்றி இருக்கிறார். அதற்காக நன்றி கூறியிருக்கிறோம். இதோ பிறக்க இருக்கிற புதிய ஆண்டிலே பல்வேறு எதிர்பார்ப்புகளோடும் பல்வேறு எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் நாம் இதோ இந்த பலிபீடத்தின் முன்பாக கூடியிருக்கிறோம். உயிருள்ள வீழ்ந்து நம் ஓட்ட அறிந்த நம்முடைய எதிர்பார்ப்புகளை அறிந்தவராக நம் ஒவ்வொருவரையும் அரவணைத்து அன்போடு உற்று நோக்குவோம். அந்த உயிருள்ள இறைவன் தருகின்ற சமாதானத்தையும் அந்த உண்மையின் இறைவன் கொண்டு வந்த அமைதியையும் அந்த அன்பின் இறைவன் நமக்கு அளித்த தியாகத்தையும் அந்த உன்னத இறைவன் நமக்கு அளித்த மீட்பையும் நாம் நினைவு கூறுவோம். இதோ பல்வேறு பொல்லாப்புகளிலிருந்து நம்மை காத்த இறைவன் இனியும் காக்க தயாராக இருக்கிறார். திறந்த மனதோடு நாம் அவரிடத்திலே சரணடைய அழைக்கப்படுகிறோம். அவர் இரு கைகளை விரித்து நம்மை அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுக்க காத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய தாயையே இந்த உலகிற்கு கையளித்து நம்மை வளப்படுத்த, வாழ்வை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். நம்மையே நாம் அர்ப்பணிப்போமா?
இதோ இந்த உயிருள்ள இறைவனிடத்திலே நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது அவர் நிறைவுடன் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்ற நம்பிக்கையிலே இதோ எதிர்நோக்கி இருக்கிற இந்த புதிய ஆண்டிலே இறைவன் தாமே நிறைவான அருள் வரங்களை பொழிய வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். இதோ இந்த உயிருள்ள இறைவன் நம்முடைய வாழ்வையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு தொழில்களும் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். எனவே முழுவதுமாக அவர் பாதம் நம்மை ஒப்படைப்போம். அன்று அன்னை மரியா, இதோ உமது அடிமை வார்த்தையின் எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார். அந்த இருந்து அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கு அவரை நமக்கு தாயாக கிடைக்கப் பெற நாம் பேறு பெற்றிருக்கிறோம். எனவே நாமும் அப்படியே இதோ இந்த உயிருள்ள இறைவன் சரணாகதி அடைவோம். ஆண்டவரே, இதோ உமது அடி உம் சொற்படியே இதோ வரவிருக்கின்ற இந்த புதிய ஆண்டிலே எனக்கு நிகழட்டும். உமது எண்ணத்தின்படியே வரவிருக்கின்ற புதிய ஆண்டிலே என்னை ஆசீர்வதியும். உன்னுடைய ஆசையின்படியே வரவிருக்கின்ற புதிய ஆண்டிலே வளமா உம்முடைய ஆசீர்வாதப்படியே வரவிருக்கின்ற புது ஆண்டிலே என்னை திடப்படுத்தும் என்று ஜெபிப்போம். இறைவன் தாமே நம்பிக்கையின் ஊற்று, இறைவன் தாமே அன்பின் பிறப்பிடம், இறைவன் தாமே மன்னிப்பின் உச்சம். இதோ நம் ஆண்டவரிடத்திலே நம்மை சரணடைந்து புதிதாக வர இருக்கின்ற இந்த புதிய ஆண்டிலே இறைவன் நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும், நம்முடைய எண்ணங்களையும், நம்முடைய எதிர்பார்ப்புகளையும், நம்முடைய ஏக்கங்களையும், நம்முடைய ஆசைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து நமக்கு நிறைவான மகிழ்வான வாழ்க்கையை தந்தருள இறைவனின் ஆசீரை இப்பொழுது வேண்டுவோம். மாண்புயர்.
மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்தியாவுமாக. இருவரிடமாய் வருகின்றவராய் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
அருள் திருதேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருஞானம் போற்றி, அருள் நிறை அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் நிறை சூசை முனியும் போற்றி, அவர் தம் திருவாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி.